காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற புதிய வரலாறு டிவி மற்றும் Astro sai selvam யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் மதுரை ஜோதிடர் ஜோதிஷ் ஆச்சாரியா சாய் செல்வம். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, பெண்கள் ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தால் மாங்கல்ய பலம் இல்லை, அதாவது கணவனுக்கு ஆயுள் இல்லை என்று ஒரு வதந்தி பரப்பப்படுகிறது. அது தவறு என்பதற்காக இந்த வீடியோ விழிப்புணர்வு வீடியோ தான் இது. எல்லா லக்கணத்துக்கும் போ போட்டு வரிசையாக போட்டு வர்றேன். மேசத்துலேருந்து இன்றைக்கி கன்னியா லக்கணத்துக்கு பார்ப்போம். கன்னியா லக்கணத்துக்கு செவ்வாய் கெடுதலானவர், அது உறுதி. சூரியன் நண்பர், இருந்தாலும் விரையாதிபதி. இந்த மனசில் வச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போவோம். கன்னியா லக்கணம், லக்கணத்தில் சூரியன் செவ்வாய் எடுத்தவுடனே சொல்ல சா ஜா ஜாதகர் சூரியனும் ரெண்டு அதிகாரக்காரங்க இருக்குது, அதிகாரம் மிக்கவர் சொல்லிடலாம். எட்டாம் அதிபதி ஆறில் மறைஞ்சு தான் இருக்கார். தேவையில்லாத, அதாவது கோபம் வரும், அதிகமாக வராது. எதிர்மறை சிந்தனைகளால் கோபம் வராது. வியாழன் பார்த்தால் நன்மை, சனி பார்த்தால் கெடுதல். இரண்டாம் இடம் சூரியன் செவ்வாய், அதிகாரமான பேச்சு வரும். அப்போ எட்டாம் அதிபதி இங்கே இருக்கும்போது தேவையில்லாத பேச்சுக்கள் வரும். சனி பார்த்தால் கெடுதல், மேற்கொண்டு குரு பார்த்தால் நிவர்த்தி வராது. மூணாம் இடம் சூரியன் செவ்வாய், சகோதரர் அதிகாரம் உள்ளவாக இருப்பார். இது போகம் இல்லாத வீரியமாக இருக்கும், முயற்சி நல்லா இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். புகழ் அந்த செவ்வாயின் அமைப்பில் வரும். நல்ல நிலையில் இருந்தால் இதான் மூணாம் இடம். நாலாம் இடம் தாயார் அதிகாரமாக இருப்பார். கல்வி, ரியல் எஸ்டேட், இது செவ்வாயின் துறைகளில் மருத்துவம் இந்த மாதிரி அமைப்பில் வரும், வரலாம். மற்ற அமைப்புகளை வச்சு தான் நம்ம சொல்லணும். ஒரு வீடியோவில் எல்லாத்தையும் நம்ம சொல்லிட முடியாது, ஆனால் இது உண்மை. எட்டாம் அதிபதி நாலு நாலில் இருக்கார். அப்போ தாயாருக்கு அந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம், ஜாதகருக்கே வரலாம், சுகங்கள் பாதிக்கப்படலாம். இப்படி தான் அர்த்தம். இங்கே அஞ்சாம் இடத்துல சூரியன் செவ்வாய், என்றைக்குமே பாவக்கிரகங்கள் வந்து திரிகோண அதிர்ஷ்டஸ்தானங்கள் இருக்கவே கூடாது. சூரியனும் இருக்கக்கூடாது, செவ்வாயும் இருக்கக்கூடாது. அப்போ ஐந்தாம் இடம் பிள்ளைகள், குழந்தைகள், அதிக செவ்வாய் இங்கே உச்சம், அதிகாரம் உள்ளவராக இருப்பாங்க, எதிர் சிந்தனைகள் உள்ளவராக இருப்பாங்க. குருவோட பலத்தை வச்சு ஐந்தாம் இடத்து அதிபதி சனியோட நிலையை வச்சு நம்ம அதை தீர்வெடுக்கணும். அடுத்து ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாய், ஆறாம் இடத்துல வந்து சூரியன் செவ்வாய் இருக்கலாம். அப்போ ஆறாம் இடத்து அதிப அந்த சனியோட நிலையை வச்சு நம்ம சொல்லணும். வேலை அமைப்பு செவ்வாயின் துறையில் உள்ளவங்ககிட்ட வேலைக்கு சேரலாம், அரசு வேலையும் இருக்கும். இதெல்லாம் ஒரு குறிப்புகள். இதெல்லாம் இந்த பெண்ணின் ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் இந்த இடத்துல எல்லாம் வராது. இப்போ ஏழாம் இடம், இதைத்தான் நம்ம பார்க்கணும். அவங்க சொல்கிறதுக்கு இது இந்த இடத்த நம்ம தெளிவாக பார்க்கணும். ஆறாம் இடம் ஏழு மனவாழ்வு. அப்போ சுக்கிரனை பார்க்கணும், ஏழாம் இடத்தை குருவ நிலைமை பார்க்கணும். சூரியன் செவ்வாய் இங்கே இருந்துட்டாலே தோஷங்கள் செய்யாது, தோஷங்கள் அளவுகள் இருக்குது. சூரியனும் செவ்வாய் இருந்தால் தேவையில்லாத பேச்சுக்கள், அதிகாரங்கள் அங்கே வந்து கணவனுக்கு கொடிக்கட்டு பறக்கும். அப்படின்னாலும் சனி பார்த்துட்டா கூடுதலாக தேவையில்லாமல் அந்த குணங்கள் இருக்கும். ஆனால் ஆயுளோடு இருப்பார். இப்போ சுக்கிரனும் கெட்டு, ஏழாம் அதிபதியும் கெட்டு, சூரியனும் செவ்வாயோட கூட சனியும் சேர்ந்து ராகுவும் சேர்ந்தால் ஏழாம் இடத்து சந்திரனுக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கும் பொழுது மனவாழ்வு பாதிக்கப்படுங்கிறது ஒரே பாயிண்ட் இதுதான். ஆனால் இதுக்கு விதி விலக்குகள் உண்டு. எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் வெளியில் வெளியில் சேர்றதுக்கு உள்ள அமைப்புகள் இருக்கும். எட்டாம் இடம், எட்டாம் இடத்த அதிபதி விரையாதிபதியோட சேர்றாரு பன்னெண்டாம் அதிபதியோட. அப்போ வந்து ஆயுள் ஆரோக்கியம் பாதிக்கப்படும்னாலும் லக்கணம், பெண்ணோட லக்கணம் எப்படி இருக்குது, எட்டாம் இடம் இது சனி சனிக்கிறது ஆயுள்காரனுடைய அமைப்பு எப்படி இருக்குது, வெளிநாட்டு போகக்கூடிய அமைப்புகளுக்குள்ள ராகு தசை நடக்குதா அப்படிங்கிறத பார்த்து நம்ம முடிவு பண்ணணும். ஒன்பதாம் இடம் தந்தையார் அதிகாரம் முக்கியமாக இருப்பார். சூரியன் செவ்வாய் தான் அதிகாரம் ஒன்பதாம் இடத்துல இருப்பார். எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கார் அப்படிங்கிற அமைப்பில் எதிர் சிந்தனைகள், அதாவது தேவையில்லாத சிந்தனைகள் வரலாம். இதை சிம்ம வீட்டுடைய நிலையவும் ஒன்பதாம் அதிபதியுடைய அந்த சுக்கிரனுடைய நிலையை வச்சு நம்ம சொல்லணும். அப்படியே துல்லியமாக சொல்லலாம். பத்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் திக்பலத்தில் ரெண்டு கிரகம் இருக்கக்கூடாது. எல்லா வீடியோலையும் சொல்கிறேன்னா ஒரு கிரகம் தான் இருக்கணும். அளவுக்கு மீறினா அந்த பலன்கள் வராது. இப்போ பத்தாம் இடத்துல ரியல் எஸ்டேட்டு செய்யலாம், அரசு வேலையில் பார்க்கலாம். புதனுடைய நிலையை வைத்து, பத்தாம் தேதி ஜீவனாதிபதி நிலையை வைத்து, சிம்மத்தின் நிலையை வைத்து அதை முடிவிடணும். பதினோராம் இடத்தில் சூரியன் செவ்வாய் லாபஸ்தானத்தில் எல்லா கிரகமும் நன்மை தான். பதினொன்றில் மூத்த சகோதரத்தை குறிக்கும் பதினொன்று. மூன்றாம் இடம் இந்த பதினோராம் இடத்தை வச்சுக்கிட்டு செவ்வாய் தானே, அப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சொல்லணும். அந்த சந்திரனுடைய நிலையை வச்சு அவருடைய குணத்தை சொல்லலாம். பதினொன்றில் லாபம் தாங்க, ரியல் எஸ்டேட்டில் லாபம், வேலைக்கு போகிற அமைப்பாக இருந்தால் லாபமாக இருக்கும். அவருக்கு பிடித்த வேலைகளை நம்ம செய்யலாம். பன்னெண்டில் சூரியன் செவ்வாய் பன்னெண்டாம் இடம் அது விரயஸ்தானம். அப்போ எட்டாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கார் அப்படிங்கும்போது தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும்னாலும் எங்கேயுமே சனி பார்த்தால் கெடுதலுங்க, ராகு சேர்ந்தால் கெடுதல், சரிங்களா? அப்போ ராகு தசை வந்தால் இந்த பலனை எடுத்து செய்யும். கெடுதலான சமயம் குரு பார்த்துட்டா தான் நிவாரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். குருவே முழு சுவர், சனி முழு முழுக்க பாவர், சனி ஈஸ்வரன்லாம் சொல்லக்கூடாது. இப்படி அமைப்புங்க. உங்கள் ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் என்ன பலன்கிறதுக்கு இந்த வாட்ஸ்அப்பை தொடர்பு கொண்டு தெளிவாக நீங்கள் பலனை கேட்டறியலாம். நாளை துலாம் லக்கணத்துக்கு துலாம் லக்கண பெண்களுக்கு சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் என்ன பலன், மாங்கல்யத்துடைய அமைப்பு அது எப்படிங்கிறத நாளைக்கு விரிவாக சொல்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அபிமான மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நன்றி, வணக்கம்.